ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் மதிய சாப்பாடு வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி தான் வந்து அடிக்க போகிறோமா. அதை நான் நைட்டே வந்து பிடிச்சி கமுத்து போட்டுட்டேன். நம்ம வீட்டில் வந்து இந்த குஞ்சு கோழி குஞ்செல்லாம் வந்து விற்றுட்டு வருவாங்களா, அவங்கள்ட்டேருந்து வந்து கோழி குஞ்செல்லாம் வாங்கி விட்டுருந்தோம். அதில் ஒரு சாவல் மட்டும் நின்றுச்சு. அதனால வந்து எல்லா குஞ்சுமே வெள்ளை குஞ்சாக தான் பொரிக்குது. அதனால வெள்ளை குஞ்சு வந்து எல்லாத்துக்கும் வந்து சமைக்க முடியாது அப்படின்ட்டு நாங்கள் வந்து சமைச்சிடலாம், நம்மளே வந்து சமைச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு இன்றைக்கி வந்து எல்லாத்தையும் வெட்டி க்ளீன் பண்ணிட்டேன். இதில் வந்து இந்த கல்லீரல் அப்புறம் ஈரல் வந்து நமக்கு ரொம்ப நல்லது. அதாவது நம்ம ஜென்ஸ், நம்ம வீட்டுக்காரருக்கு இல்லை அண்ணன் தம்பி யாராவது அப்பா அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணி குழம்பு வச்சோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு எல்லாமே நான் வந்து தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அப்படியே வந்து அடுப்பையும் பற்ற வச்சு விட்டுட்டு அப்படியே வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தான் இன்றைக்கி வந்து சாப்பாடு வந்து செஞ்சிட்ருந்தேன். நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் வந்து நான்வெஜ் வந்து எடுக்கிறதே பெருசாக இருக்கும். ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லை. அப்போல்லாம் வந்து நாக நாகத்துக்கு கோழி அறுப்பாங்க, இல்லைன்னா இந்த மாதிரி பொட்டைக்கோழி அடிப்பாங்க. என்றைக்காவது ஒரு நாள், அதாவது மாதத்தில் ஒரு ஒரு நாள் அந்த மாதிரி இருக்கும். அப்போல்லாம் வந்து ஸ்கூல் டைமில் எப்படா வந்து வீட்டுக்கு வருவோம் அப்படின்னு வரையிலே நம்ம வீட்டில் வந்து கோழி குழம்பு மணம் வீசும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி எனக்கும் இருந்துச்சு. அப்படியே வந்து குழம்பு வச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இட்லி பொடி அடிக்க வேண்டியது இருந்துச்சா, அதையும் அப்படியே கையோட வறுத்து வச்சுட்டேன். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.